இந்த நடைபயணத்தின் நோக்கம் தமிழக மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும்.
ஆகஸ்ட் 31 அன்று மாலை 6 மணி அளவில் கீழ்பெண்ணாத்தூருக்கு வருகை தரும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் உரிமையை மீட்க தலைமுறை காக்க நடைபெற பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்கள் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் அலை கடலென வாரீர் வாரீர். அழைத்து மகிழும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் ஏந்தர் பக்தாச்சலம், மாவட்ட அமைப்பு செயலாளர் KR Murugan, Ezhumalai Sundaramurthy, ஒன்றிய பொறுப்பாளர்கள் அன்பழகன், கனகராஜ், சந்தோஷ், சிவசங்கரன், தமிழ்மணி, அசோக் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள், அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம்.
இளைஞர்கள் ஆடல் பாடலுடன் விநாயகர் சிலை ஊர்வலம் மிக விமர்சையாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கடந்த புதன்கிழமை கொண்டாடப்பட்ட நிலையில் இன்று திருவண்ணாமலை மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டது.
இளைஞர்கள் ஆடல் பாடலுடன் முக்கிய மாடவீதிகளில் ஊர்வலமாக எடுத்துச் சென்று பின்பு அருகே உள்ள ஏரியில் விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது. இதில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த நடைபயணத்தின் நோக்கம் தமிழக மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும்.
ஆகஸ்ட் 31 அன்று மாலை 6 மணி அளவில் கீழ்பெண்ணாத்தூருக்கு வருகை தரும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் உரிமையை மீட்க தலைமுறை காக்க நடைபெற பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்கள் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் அலை கடல் என வாரீர் வாரீர். அழைத்து மகிழும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் ஏந்தர் பக்தவச்சலம், மாவட்ட அமைப்பு செயலாளர் KR Murugan, Ezhumalai Sundaramoorthy, ஒன்றிய பொறுப்பாளர்கள் அன்பழகன், கனகராஜ், சந்தோஷ், சிவசங்கரன், தமிழ்மணி, அசோக் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள், அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம்.